இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி இந்த மூன்று ராசிக்காரவங்களுக்கு ஏழரை சனி தொடங்குதுங்க. அதாவது வேத ஜோதிடத்தில் சனி பகவான் முழுக்கவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒழுக்கம் மற்றும் நீதியோட கடவுளாக கருதப்படுறாரு. இவர் மகரம் மற்றும் கும்ப ராசிகளோட அதிபதி ஆவாருங்க. கிரகங்கள்லேயே சனி பகவான் ஒரு ராசியில் நீண்ட காலம் பயணிக்கக்கூடியவர். இதனால் சனியோட நிலை ஏற்படும் சிறு மாற்றங்களும் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னெண்டு ராசிகளோட வாழ்க்கையிலையுமே தெரியுங்க. அதுவுமே சனி ராசியை மாற்றும் போது சில ராசிக்காரவங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி தொடங்கும். தற்போது சனி பகவான் தனது மூலாதிரி கோண ராசியான கும்பராசியில் பயணித்து வராரு. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பகவான் ராசியை மாத்துறாரு. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பெயர்ச்சி நிகழ இருக்குதுங்க. இந்த பெயர்ச்சியின் போது சனி கும்ப ராசியில் இருந்து மீன ராசிக்கு போகிறாரு. மீன ராசிக்கு சனி பகவான் போகிறதுனால அதன் தாக்கம் எல்லா ராசிக்குமே காணப்படும். சில ராசிகளுக்கு ஏழரை சனி தொடங்குது. இப்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரக்கூடியது நடக்கக்கூடிய வந்து சனி பெயர்ச்சி எந்த ராசிக்காரவங்களுக்கு ஏழரை சனி தொடங்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. இதான் நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கும்பராசிக்காரவங்க நடக்கும் சனி பெயர்ச்சினால் கும்பராசிக்காரவங்களுக்கு ஏழரை சனியோட இறுதி கட்டம் தொடங்குதுங்க. இதுவரை வாழ்க்கையில் பல சவால்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்து வந்தவங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வீங்க. முக்கியமான கடின உழைப்புக்கான பலன்களை பெறுவீங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றத்தையும் காண்பீங்க. நிதி நிலையில் நல்ல உயர்வையும் பார்ப்பீங்க. ஆனால் ஆரோக்கியம், உறவுகளில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம் இதுங்க. அடுத்த ராசிக்காரவங்க, இரண்டாவது ராசிக்காரவங்க யாருன்னா மீன ராசிக்காரவங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்கக்கூடிய பயிற்சினால் மீன ராசிக்காரவங்களுக்கு ஏழரை சனியோட இரண்டாம் கட்டம் தொடங்குதுங்க. அதாவது இந்த கட்டத்தில் சனி பகவான் இந்த ராசிக்காரவங்களோட தொழில், நிதி, உறவுகளில் பெரிய மாற்றத்தை கொண்டு வர போகிறாரு. சொல்லப்போனால் இந்த ராசிக்காரவங்களோட பொறுமை சோதிக்கப்படும். நிறைய சவால்களை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். நிறைய கடினமான காலமாக இருக்கும். இந்த காலத்தில் ஆன்மீகத்தில் நேரத்தை அதிகமாக செலவிட்டால் தாக்கத்தை குறைக்கலாங்க.
மூன்றாவது ராசிக்காரவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேச ராசிக்காரவங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடக்கும் சனி பெயர்ச்சினால் மேச ராசிக்காரவங்களுக்கு ஏழரை சனியோட முதல் கட்டம் தொடங்குதுங்க. ஏழரை சனியின் முதல் கட்டம் அப்படின்னா நிதி மற்றும் தொழில் ரீதியாக திடீர்னு நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடும். திடீரென்று பொறுப்புகள் வந்து உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இது வந்து மாறுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனங்க. திடீர்னு பொறுப்புகள் அதிகரிக்கிறதுனால ஏழரை சனியோட தாக்கம் அப்படிங்கிறதுனால சனியின் தாக்கம் அவ்வளவு தீவிரமாக இருக்காது. ஆனால் எதிர்காலத்தில் சந்திக்க உள்ள பிரச்சனைகளை சமாளிக்கும் வரையில் நீங்கள் உங்கள் இக்காலத்தில் தயார்படுத்தி கொள்வது அவசியங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.